ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்க தோழி நிலானி. எப்படி என்னோட வாய்ஸ் கேட்க முடியுமா? இன்னைக்கு நான் இப்ப ரன்னிங் முடிஞ்சு இன்னைக்கு என்னோட எலக்ட்ரிக் பைக், என்ன மின்சார வண்டி பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். பாருங்க, நம்மள பாருங்க, என்னோட சின்ன வண்டி எப்படி இருக்கு. ஆஹ் அதன் விலை ஆஹ் முப்பத்தாயிரம் ரூபாய் முப்பத்தாயிரம் ரூபாய். ஆனால் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்ல முடியும். பாருங்க, சீனாவில இந்த இத்தகைய இந்த மின்சார வண்டி ரொம்ப ரொம்ப வரவேற்கப்பட்டது. பாருங்க, இப்ப நான் ஒரு இந்த பூங்காவுக்கு அருகில பூங்காவுக்கு இந்த வா வாசலில் இருக்கேன். ஆனா இங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்ப்பதற்கு எல்லாம் இந்த மின்சார வண்டி இது ரொம்ப ரொம்ப வசதியா இருக்குது. சமீபத்துல இந்த மின்சார வண்டி இந்த சுவாரஸ்யம் நான் உணர்ந்தேன் பாருங்க. ஆனா பக்கத்துல இந்த வண்டி ரொம்ப கியூட்டியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு பாருங்க. ஆஹ் கீழே இருக்கும், கீழே ஒரு சின்ன சின்ன பாஸ்கெட், ஒரு கூடை இருக்குது. கூடையில என்ன பொறுக்கிற போட்டு ஆஹ் வாவ், செம்மையா இருக்குது. மேலும் இங்க இந்த பகுதியில இந்த பாப்பா இந்த குழந்தைக இங்க உட்கார்ந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. வா, எனக்கும் என்னோட வண்டியில ஒரு சின்ன சின்ன இந்த குழந்தைகளுக்கான இந்த இருக்கை இருக்குது. ஆனால் இது நல்லது, இது நல்லது. பாருங்க, முப்பத்தாயிரம் ரூபாய் செலவில் இதை வாங்கினேன். ஆஹ் இங்க ஒரு சின்ன சின்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எப்படி நீங்க இந்த வீட்டுல இந்த இத்தகைய இந்த மின்சார வண்டி நீங்க யூஸ் பண்ணுறீங்களா? என்னுடன் பகிர்ந்து கொடுங்க. வீட்டுக்கு திரும்புறேன். பாருங்க எப்படி ரொம்ப கியூட்டியா இருக்குது. ஆனா இந்த காரர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்ன பிராண்ட் எனக்கு தெரியலையே. நான் இந்த மின்சார வண்டி வாங்கிய போது இத்தகைய இந்த காரரை பார்க்கலையே. என்ன பிராண்ட் நான் கொஞ்சமா பார்க்கிறேன். ஓ, ரொம்ப நல்லா இருக்கு. வாவ், ஓகே, இது ஒரு புதுசு பிராண்ட், சீனாவில ஒரு புதுசு பிராண்ட். அதன் பேரு xiaoniu. Niu means மாடு, மாடு. ஆ, இந்த பிராண்ட்ல இந்த மின்சார வண்டி இந்த டிசைன் ரொம்ப புதுசா புதுசு இருக்குது. பாருங்க, ரொம்ப மாடர்னா இருக்கும். ஏன்னா electric bike வா, கூல் பைக். ஆமாங்க, இது ரொம்ப கூல். என்னோட பைக் ஒப்பிட்டு பார்த்தா என்னோட பைக் சும்மா இருக்குது. ஆனா பரவாயில்லைங்க. ஓகே, இப்ப என்னோட வண்டி மூலம் நான் வீட்டுக்கு திரும்புறேன்.